நான் இன்னும் படம் பார்க்கல, பா பார்த்துறேன் சார். நான் வந்தது ராம் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஒரு ஆகச்சிறந்த படங்களை, ஆகச்சிறந்த எழுத்துக்களை கொடுத்து எங்கள் எல்லாரையும் பார்த்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உங்கள் படங்கள் எப்போயுமே எங்கள் கூடயே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஒருத்தரை பார்த்து நீங்கள் இன்னொருத்தர் மாதிரி இல்லைன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய வன்முறை. இது போதும் சார், ஒன்று போதும் சார். ரொம்ப நன்றி சார் இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து கொடுக்கறதுக்கு. மாரி செல்வராஜ் சார் ரொம்ப நன்றி சார் விழாவை கூப்பிட்டதுக்கு. சிவா ப்ரோ உங்களுடைய பெரிய fan bro, love you bro. உங்களுக்கு நான் பயங்கரமான ஃபேனு. ஸ்கூல்ல இருந்து பார்க்குறேன். அப்போ அப்போ உங்களுக்கும் சின்ன வயசு தான், நீங்கள் அப்பயே நடிக்க வந்துட்டீங்க. ரொம்ப பெரிய ஃபேன். கிரேஸ் ஆண்டனி மேம் வாழ்த்துக்கள் மேம். அஜுவேட்டா லவ் you ஏட்டா. கோதா படத்தில் உங்க கூட நடித்தேன், ரொம்ப மகிழ்ச்சி. நீ எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். படம் பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
சிவா, என் தலைவன் சிவா மட்டும்தான். ஆக்சுவலாக நிறைய நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. நான் தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார் கோரியோ பண்ணியாச்சு, அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் கோரியோ பண்ணியாச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சலி, ஆக்சுவலாக உங்கள் போர்ஷன் நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் எப்படி தான் கலக்கிறீங்கன்னு தெரியும் ஆக்டிங்கில். அண்டு கிரேஸ் அண்ணி, welcome to Tamil industry, all the best sir. உங்களுக்கும் சார். அண்டு தலைவா, பயங்கரமாக நடிக்கிறீங்க தலைவா, சூப்பராக நடிச்சிருக்கீங்க. அந்த குட்டி பையன் அண்ணியண்டா. தென் அந்த படம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் தான், வெற்றி தான், சூப்பர் தான்.
Thank you, thank you sir.
அதுக்கப்புறம் லென்த்தியாக இவங்க பேசுவாங்க.
ஏழு கடல் ஏழு மலை ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு வெற்றிமாறன் அங்கே வந்து அவருடைய படங்களை கொண்டு வந்தார். நம்ம நம்ம இயக்குனர் ரெண்டு பேரும் தான் இங்கே கம்பீரமாக நின்னது வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கௌரவமாக நினைக்கிறேன். எவ்வளோ நாளைக்கு நம்ம தமிழ் சினிமாவை இங்கேயே கொண்டாடிட்டு இருக்க போகிறோம்? உலக அரங்கில் நம்ம தமிழ் படங்களை எப்படி கொண்டாடப்பட கொண்டாடப்பட வேணும்னு ஆசைப்படுறேன். அப்படி அந்த தேவை இருக்கும்போது நம்ம இவங்களை போல இயக்குநர்களை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம கட்டாயமாக இருக்குது. இப்போ இந்த படத்தை பறந்து போ, இது ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இதில் உள்ள வாழ்க்கை வந்து நம்ம வாழ்ந்திருக்க மாட்டோம். இந்த கதாபாத்திரங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நிச்சயமாக நம்ம வாழ்ந்திருக்க மாட்டோம். என்ன அப்படின்னா, நம்ம வாழாத வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டாங்களா அப்படின்னா அது நீங்கள் படம் பாருங்க தெரியும். அதில் உள்ள அஞ்சலி கதாபாத்திரமா இருக்கட்டும், அஞ்சலியோட கணவராக நடிச்சிருக்கிறவருடைய கதாபாத்திரமா இருக்கட்டும், கிரேசான சிவா சாரோட கதாபாத்திரம், சிவா சார் சின்ன சின்ன டைலாக்ல அப்படி சிரிக்க வச்சுட்டு போவாப்புல. இந்த கதாபாத்திரம் மாதிரி நம்ம வாழ்ந்துட மாட்டோம். ஒரு படைப்புன்றது வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துட்டு போகணும். சும்மா வந்தா படம் எடுத்தா ஏதோ என்னுடைய படைப்பு வந்து இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்ல முடியும், சொல்லணும் அப்படின்னு. எல்லா படத்தையும் நீங்கள் பாருங்க, கற்றது தமிழ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நீங்கள் பேரன்பு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, தரமணி இன்னொரு தரமணிலாம் வந்து அதில் இருக்க அரசியல்லாம் ஒரு ஒரு வேற லெவல் அரசியல் அது. அது ஒன்று சொல்லியிருக்காங்க. நீங்க ஏழு கடல் ஏழு படம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவருடைய ஒரு ஷாட் வந்து எப்படி பிரமிச்சு வச்சிருப்பாருன்னு அந்த அந்த படத்தை பார்க்கும்போது தெரியும் ராமு வந்து எவ்வளவு பெரிய மிகப்பெரிய கலைஞர்னு தெரியும். இந்த படம் வந்து லைட்டரா என்னால இப்படியும் சொல்ல முடியும், ஒரு கதையை வந்து இந்த மாதிரி காமெடியாகவும் என்னால சொல்ல முடியும்னு சொல்லப்பட்ட படம் தான் இந்த பறந்து போ. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராம் என்ற கலைஞன் வந்து தமிழ் சினிமாவால் ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். ஸோ இந்த படம் வந்து நம்ம வெற்றி கொடுப்பதன் மூலமா, இந்த படத்தை வந்து தியேட்டர்ல நம்ம சக்சஸ் பண்றது மூலமா இன்னமும் ராமுகிட்ட இருந்து ஒரு நல்ல படைப்புகளை நம்ம எதிர்பார்க்க முடியும். சமரசம் இல்லாமல் ஒரு நல்ல படைப்புகளை அவரால் கொடுக்க முடியும். அதுக்காகவே இந்த படம் வெற்றி படம்னா இதில் நடித்த நடிகர்கள் சிவா சார், உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுடைய நீங்கள் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இங்கே நம்ம இறுக்கமான நெ நெருக்கமான ஒரு இடத்துல உங்களை மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா சிரிக்கிறதுக்கு ஒரு ஹீரோவா, அதாவது காமெடியாக நடிச்சு பண்ணுறத விட ஹீரோவாகவும் காமெடியாக பண்ணுறது வந்து இந்த ஆர்டிஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க, தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும். அஞ்சலியோட கதாபாத்திரம் இதில் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. ராமனோட ஸ்பெஷல் படத்தில் எப்பவுமே அஞ்சலி வந்து ஸ்பெஷல் தான். அவங்களுக்குள்ள உள்ள அந்த கெமிஸ்ட்ரி எப்படி அவருடைய கதை எழுதும் போதே அஞ்சலிக்குன்னு ஒரு கதாபாத்திரம் எழுதியிருப்பாங்க. அது ராம் கூப்பிட்டா வரக்கூடிய என்னோட படத்தெல்லாம் நீங்கள் ஏழு கடல் ஏழு மணிலாம் எடுத்தீங்கன்னா அஞ்சலியை வந்து நாங்கள் கமிட் பண்ணவே இல்லை, ஆனால் டிசைனில் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அவ்வளோ அதாவது அவங்க வந்து சொன்னா செய்வாங்கன்ற இடத்துல வந்து அஞ்சலி வந்து கூப்பிட்ட உடனே எந்த டிமாண்ட் இல்லாமல் இவ்வளோ சம்பளம் கொடுங்க, இதை எந்த கமிட்மெண்ட் இல்லாமல் அவருடைய நட்புக்காக ஓடி வரக்கூடிய ஒரு நடிகை தான் வந்து அஞ்சலி. அஞ்சலி வந்து இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். கிரேஸ்.
சின்சியராக பண்ணுவான்றதுக்கு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அதை டூ தௌசண்ட் டூன்னு நினைக்கிறேன், சூப்பரகீத்னு ஒரு ப்ரிவியூ தியேட்டர் இருந்தது. லேசா லேசான ஒரு படம், அதில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர். அந்த படத்தை முடிச்சுட்டு நான் எல்லோரும் போயிட்டாங்க. அப்போ நான் வெளியே வரேன். ஒருத்தர் அவசரமாக வராரு, வந்து இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்றாரு. இல்லை எல்லோரும் போயிட்டாங்க அப்படின்னு, நான் மிர்ச்சிலேருந்து வரேன், இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் எல்லோரும் போயிட்டாங்க, டைரக்டர் பிரியன் சார் போயிட்டாரு, எல்லாரும் திரு சார் கேமராமேன் எல்லாம் போயிட்டாங்கன்னு, இப்போ நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னாரு. என்ன அதுதான் சிவாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவாவை பார்த்ததை தவிர சிவா நாம இருக்கான்னு உங்களுக்கு தெரியல. ஸோ ஏன் எதை சொல்ல வரேன்னா, எல்லாத்தையுமே ரொம்ப சின்சியராக பண்ண, ரொம்ப டஃப்பான விஷயம் காமெடி பண்ணுறது தான். சிவா பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே கிடையாது, ரொம்ப ரொம்ப டஃப் சிவா. நீங்கள் பண்ணிட்டு இருந்தது இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்த காமெடி இந்த படத்தில் பண்ணது இன்னும் டஃப். ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்கூலில் இருந்திருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Madan sir lyrics and music எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அது நிச்சயமாக வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகிற ஒரு படம். அது உங்கள் எல்லாருக்கும் படம் பார்க்கும்போது புரியும். ரொம்ப ரொம்ப ப்ராமிசிங்காக ஒரு ரெஃப்ரெஷிங்காக தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு டைம்லேயும் ஒரு ஒரு படம் வந்துட்டுருக்கோம். ரீசெண்டாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும் சரி, ட்ராகன் இருக்கட்டும் சரி, இப்போது கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் பறந்து போட்டு நிச்சயமாக ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
Aju Varghese sir, I think one of அவங்க கிரேசி, அவங்க எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. கோர்ஸ் அஞ்சலி, அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி ராம் சார் படத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பீங்க. இந்த படம் கண்டிப்பாக அப்படி தான் இருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். அது நம்ப இருக்கீங்க. அதான் all the best the entire team. Ram Ram வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் ராம் பார்த்து.
I'm here because of Ram sir, the respect I hold for Ram sir. So thank you so much for having us here, sir. And um, இந்த படம் வந்துட்டு பார்த்தாச்சு, எல்லாரும் சொன்ன மாதிரி such a beautiful film, lovely film. And இந்த படம் பற்றி சொல்லணும்னா, இப்போ நம்ம எல்லாருமே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை செய்யல. ஹாப்பியாக இருக்கோமான்னு கேட்டால் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கோம்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதுக்காக கஷ்டமே இல்லையான்னு கேட்டால் அப்படி கொஞ்சம் யோசிச்சா ஒரு கஷ்டம் இருக்கு, ஆனாலும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நம்ம லைஃப்ல ஒன்று we go through சம்திங்ல, அதுதான் அப்படியே படமாக எடுத்து வச்சிருக்காரு Ram sir. And it's such a beautiful movie. எப்பவுமே படம் வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் அதை புகழ்ந்து பேசுறது நமக்கு ஒரு வழக்கமாக இருக்கு, பட் சில படங்களுக்கு. பட் இந்த படம் அப்படி இருக்கக்கூடாது. ப்ளீஸ் இது வர டைம்லேயே அதை பாருங்க. எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் ஆக்குங்க. அண்ட் படத்துல இருக்கிற men, oh such wonderful character. Siva sir ஆகட்டும், அஜு சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், how beautifully you played. And the boys, the young men here, ரெண்டு இவர் ஒருத்தர், அப்புறமா மிதுல் இருக்கிற அவரும் ஒருத்தர் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. But what was even more amazing for me is ஒரு இன்டர்வியூவில் வந்து ராம் சார் சொல்லியிருப்பாரு, ஆண்களுக்கு வந்து நம்ம பெண்களை வந்து பாதுகாக்கணும், நீங்கள் அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும், அப்படியே நம்ம சொல்லி வளர்த்துட்டோம். திடீர்னு பெண்கள் வந்து நாங்களே எங்களை பார்த்துக்கிறோம் அப்படின்னா ஆண்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு. அது நான் அந்த இன்டர்வியூ பார்த்ததுலேருந்து சோ ட்ரூ, இது எவ்வளோ உண்மை இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து அந்த கேரக்டர் எப்படி எழுதணும், ஒரு பொண்ணோட கேரக்டர் எப்படி எழுதணும், அது இந்த படத்தில் நீங்கள் பார்க்கணும். அது எழுதுனது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்னா ஐயோ அதை பெர்ஃபார்ம் பண்ண Grace, what grace you have performed this film with, you have outdone yourself. உங்களுடைய எல்லா பெர்ஃபார்மன்ஸையும் நீங்கள் இன்னொரு வாட்டி தூக்கி சாப்பிட்டுட்டீங்க. எல்லா விமன் கேரக்டர், அவங்களோட கேரக்டர் ஆகட்டும், உங்களோட டாட்டராக நடித்தவங்க அவங்க எவ்வளோ இண்டிபெண்டான ஒரு கேரக்டராக சார் எழுதியிருக்காரு. நீங்கள்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எப்போவுமே சின்ன ரோல் பெரிய ரோல்னு இல்லை, ஸ்மால் ஆக்டர் பிக் ஆக்டர் அவங்களுடைய ஆக்டிங் கெப்பாசிட்டி வச்சு தான் அப்படின்னு நம்புகிற ஒரு ஆளுனா அவுட் சைடு என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா அதை நம்ப. அப்படி பார்த்தீங்கன்னா one of the biggest actors we have today is Anjali. And wow Anjali, I was like stunned. எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அஞ்சலி அந்த ரோல். அண்ட் ஒரு பெண்ணாக இந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த இந்த கேரக்டர் பாருங்களேன், எப்படி அழகாக இந்த பொண்ணு நடிச்சிருக்கு, கொஞ்சம் பாருங்களேன் எல்லாரும் அப்படின்னு எனக்கு சொல்லணும் போல இருக்கு. அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். ஏன்னா ஹீரோஸ் பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, மெயினாக நான் உங்களை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன். Girls, you girls are like outstanding and thank you Ram sir, so much of respect for you for writing such roles. ஏன்னா ரோல் இருந்தால் தானே நடிக்க முடியும்.
ஆயிரம் வாட்டி, நான் ஆயிரத்தி ஓராவது வாட்டி. ஓகே, யா, டெஃபினெட்லி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. Thank you so much. And music director, cameraman, the entire team, எல்லாருக்கும் best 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 wishes and special wishes to Professor sir. உங்களோட வேர்ட்ஸ், ஒவ்வொரு லைனும், Karky sir, it was so wonderful. Once again you have, என்ன சொல்றது, again you guys have outdone yourself and all the very best to all of you. ஆனா இதெல்லாம் சேர்ந்து.